புதுச்சேரி சட்டசபை கூட்டத்தொடரில் அமைச்சர் நமச்சிவாயம் இன்று பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டார். அதில் முக்கியமானதாக சைபர் குற்றங்களில் ஈடுபடுவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். போக்குவரத்து விதிமுறைகள் குறித்து மாணவர்கள் அறிந்து கொள்ளும் வகையில் டிராபிக் பார்க் அமைக்கப்படும். ஆசிரியர் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும். நீட் பயிற்சி பெற ஐநூற்று எண்பத்தைந்து மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளனர். அவர்களது நலன் கருதி புதுச்சேரி நகரில் இரண்டு, கிராமங்களில் இரண்டு மற்றும் காரைக்காலில் ஒரு நீட் பயிற்சி மையம் அமைக்கப்படும். பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா சீருடை, சைக்கிள் மற்றும் லேப்டாப் வழங்கப்படுகிறது. இந்த ஆண்டு முதல் காலணி மற்றும் புத்தகப்பை வழங்கப்படும் என்றார்.
மத்திய அரசினுடைய பி எம் உஷா திட்டத்தின் கீழ் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்துவதற்கான திட்டங்கள் சொல்லியிருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு முதல் இன்றைக்கு பெருந்தலைவர் காமராஜர் கல்வி உதவி திட்டமானது மருத்துவ கல்வி கல்விக்கு மட்டும் கடந்த காலங்களிலே கொடுக்கப்பட்டு வந்தது. இப்பொழுது அந்த திட்டமானது விரிவுபடுத்தப்பட்டு இன்றைக்கு அனைத்து கல்விகளுக்கும், குறிப்பாக பல் மருத்துவம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா ஆர்ட்ஸ் காலேஜ் படிக்கிறவங்க, பிஎஸ்சி நர்சிங் படிக்கிறவங்க, இப்படி எல்லாருக்கும் வேளாண்மை, வேளாண் கல்லூரியில் படிப்பவர்கள், சட்டம் பயின்றவர்கள், கால்நடை மருத்துவம் படி படிப்பவர்கள், இப்படி எல்லாருக்குமான திட்டத்தை இந்த அரசாங்கம் இன்றைக்கு அதை கொண்டு வந்திருக்கின்றோம். பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கு மட்டும் கொடுக்கப்பட்டு வந்திருக்கின்றது. அது இன்றைக்கு கல்லூரியிலே படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கும், கல்லூரி அதே மாதிரி பார்த்திங்கன்னா யூனிவர்சிட்டியில் போகிற மாணவர்கள் நிறைய பேர் அதை கோரிக்கை வைத்தார்கள். அதனால் நகரப்புறம் கிராமப்புறத்திலிருந்து ஒரு மாணவர்களுக்கு ஏதுவாக அந்த இலவச பஸ் பாஸ் திட்டத்தை இயக்கப்படும் என்று அறிவித்திருக்கின்றோம்.